அனைவருக்கும் சனிக்கிழமை சாயங்காலம் எல்லாருமே ஏதாவது ஒரு கேளிக்கைக்கு போயிருக்கலாம், எல்லாருமே ஏதாவது ஒரு திரைப்படத்திற்கு போயிருக்கலாம், இன்னைக்கு சம்பள நாள் வேலைக்கு போயிருக்கலாம். இது அனைத்துமே விட்டு விட்டு இந்த கோயம்புத்தூர்ல உப்பு போட்டு சாப்பிடுற ஒரு 110 பேர் இங்க வந்திருக்கிறாங்க. முதல்ல அவங்களுக்கு ஒரு பாராட்டை நம்ம தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா இவெல்லாம் வந்து எதுல பிஸியா இருக்கிறான்னா, தங்கலான் ரிலீஸ் பிஸியா இருக்கிறான், ஏதோ விஜய் பட ரிலீஸ் இந்த சிங்கிள்ல வந்து பிஸியா இருக்கிறான், எல்லாருமே பிஸியா இருக்கிறானுங்க. இதை எல்லாமே புறந்தள்ளி விட்டு இங்கே வந்திருக்கும் இளைஞர்களுக்கும் எனதருமை தாய்மார்களுக்கும் அவர்களுடைய பாதம் பணிந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காகனா, வங்கதேசத்துல நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம வேலைக்கு போறோம், சாப்பிடுறோம், வீட்டுக்கு வரோம், பொண்டாட்டி பிள்ளைகளை பாக்குறோம், தூங்க போறோம். இதுக்கு மேல நமக்கு எதுக்குப்பா அரசியல், இதுக்கு மேல நமக்கு எதுக்குப்பா போராட்டம் ஆர்ப்பாட்டம்ங்கிற ஒரு மனோநிலையில நம்ம இந்துக்கள் இருக்கிறோம். வங்கதேசத்துல என்ன பிரச்சனை? ஒரு ஆட்சிய கீழே கவுழ்த்துட்டாங்க. எதுக்காக? ஷேக் ஹசீனாங்கிற ஒரு பெண் பிரதமர் அவங்க நாட்டுல வியாபாரம் தந்திருக்கக்கூடிய ஒரு நாட்டை எதிர்த்து பேசிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அமெரிக்காக்காரன் அங்க போராட்டத்தை தூண்டுறான். இது ஒரு சின்ன அரசியல் விஷயம். இந்த அரசியல் விஷயத்திற்கும் அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் தாக்கப்படுறதுக்கும் என்ன சம்பந்தம்? திமுகக்கு அதிமுக பிடிக்கல, அதிமுகக்கு திமுக பிடிக்கல, அதனால ஒரு ஆட்சியை கவிழ்க்கிறாங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு அரசியல் நிகழ்வு. ஆனால் இந்த கலவரத்தை ஒரு காரணமாக கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டி இந்துக்களை கொத்து கொத்தாக கொலை செய்வதும் கொத்து கொத்தாக கற்பழிக்கப்படுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பிஜேபி இந்த நாட்டுல எப்படி வளர்ந்துச்சு, RSS இந்த நாட்டுல எப்படி வளர்ந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா நம்மளை எல்லாத்தையுமே பார்த்து குற்றம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இவங்க கலவரத்தை ஏற்படுத்தி ஆட்சிக்கு வராங்க, இவங்க வந்து இது மோதல்களை ஏற்படுத்தி ஆட்சியை வந்து பிடிக்கணும்னு பாக்குறாங்க, இதுதான் இவங்களுடைய அரசியல்னே சொல்றாங்க. ஆனால் கலவரத்தை தூண்டுறதுல மிகப்பெரிய வல்லமை பொருந்திய ஆள் யாரு? கம்யூனிஸ்ட்காரன். வெறும் இந்த நாட்டுல மட்டும் இல்ல, அவன் எந்த நாட்டுல போய் ஆட்சியை பிடிச்சாலும் கலவரத்தின் பின்னணியிலே ஆட்சியை பிடிக்கிறான். ஆனா வங்கதேசத்துல நடக்கிற கலவரத்தை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இஸ்கான்ல என்னங்க தப்பு பண்ணுச்சு நான் கேக்குறேன். இஸ்கான் என்ன தப்பு பண்ணுச்சு? கிரிக்கெட் விளையாடுற ஒரு ஹிந்து வீரர் என்ன தப்பு பண்ணாரு? பாட்டு பாடுறவங்க என்ன தப்பு பண்ணாங்க?
ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு இசை வித்வான், அவர் தன்னுடைய வீட்டுல எல்லா இசை கருவிகளையும் வச்சு ஒரு மியூசியம் நடத்திட்டு வந்தாரு, ஒரு கண்காட்சி நடத்திட்டு வந்தாரு. அவர் என்ன பாவம் பண்ணாரு? அவரோட வீட்டுக்குள்ளார பூந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய இசை கருவிகளை கொளுத்தி அந்த வீட்டுல இருக்கிற பெண்களை தாக்கி எல்லா அநியாயமும் அங்க நடந்துட்டு இருக்குது. அங்க வியாபாரம் செய்வதற்கு கூட இந்துக்கள் வந்து இரண்டாம் தர குடிமக்களா தான் இருக்கிறாங்க. ஓட்டே போட்டாலும் அவங்க என்னதான் போய் வாக்குச்சாவடியில ஓட்டு போட்டாலும் அவங்க விரும்பக்கூடிய அவங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் அந்த சிம்மாசனத்துல உட்கார வைக்க முடியல. இதுக்கு என்ன காரணம்? இந்துக்கள் அங்க தூங்கிட்டு இருந்ததுதான். இந்து வங்கம் தனியா, முஸ்லிம் வங்கம் தனியான்னு பிரிக்கப்பட்டது. பிரிச்ச உடனே எல்லா தாழ்த்தப்பட்ட சமூக மக்களையும் அங்க இருக்கக்கூடிய ஒரு எம்பி, நாங்களும் இஸ்லாமியர்களும் சகோதரர்கள், நாங்க போய் சேர்ந்தா வங்கதேசத்தோட தான் சேர்ந்துக்குவோம்னு சொல்லி பார்டரை தாண்டி கூட்டிட்டு போனா ஒரு ஆளு. கூட்டிட்டு போன ஒரு வருஷத்திலேயே தன்னுடைய பெண்ணை காப்பாற்ற முடியாமல், தன்னுடைய பெற்ற மகளை காப்பாற்ற முடியாம மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அகதிகள் முகாம்ல வந்து தஞ்சமடையறான். அப்படின்னா இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை ஆயிட்டாங்கன்னா அந்த இடத்துல அந்த மண்ணினுடைய மொழி இருக்கிறது இல்ல. இன்னைக்கு வங்க மொழி எங்கேயாச்சும் பங்களாதேஷ்ல இருக்குதா? பங்களாதேஷ் ஆதிகாலம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்துல இருந்தே அங்க வங்க மொழி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பங்களாதேஷுடைய தேசிய மொழிகள்லயே வங்க மொழி கிடையாது. இப்ப எல்லாமே உருதாயிருச்சு. தெருக்களுடைய பேர்ல இருந்து அங்க வங்கதேசத்தினுடைய தன்னுடைய பிறப்பிடமா கொண்ட ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய சிலைய தலை தனியா கால் தனியா உடைக்கப்பட்டு சாக்கடையில வீசப்பட்டிருக்கு. நீங்க அதை பார்த்தாகணும். இது ஏதோ வந்து வங்கதேசத்துல இங்கிருந்து ஒரு 1000 கிலோமீட்டர் தள்ளி நடக்கிற பிரச்சனை நினைச்சுக்காதீங்க. இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சேர்த்தே சொல்றேன். மணிப்பூர்ல அம்மனமா கூட்டிட்டு போனாங்கன்னா உடனே எத்தனை பேர் ஆடுனீங்க நான் கேட்கிறேன். All eyes on Gaza, Rafah, இந்த டிபி எல்லாம் வச்சீங்களே, இப்ப எந்த பொந்துக்குள்ளார நீங்க தூங்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க வந்து ஆகணும். இங்க சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இங்க உக்கட ஆத்து பாலத்துக்கு மேல பாலஸ்தீன கொடி எல்லாம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இப்ப கேட்கறதுக்கு யார் இருக்கிறாங்க? நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த ஒரே விஷயம்தான். ஜவஹர்லால் நேரு பண்ண தப்ப, இந்திரா காந்தி பண்ண தப்ப இப்பொழுது இருக்கக்கூடிய நரேந்திர மோடி பண்ண மாட்டாருன்னு நாங்க நம்புறோம். அவர் ஏதாவது இதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிப்பாரு நாங்க நிச்சயமா நம்புறோம். ஆனால் இதை விரைவுபடுத்த வேண்டும் என்பது இந்து மக்கள் கட்சியின் கோரிக்கை. எதனாலனா ஒவ்வொரு நிமிஷமும் நாம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துல ஒவ்வொரு பெண் கற்பழிக்கப்படுறாங்க. பாகிஸ்தான்ல பொட்ட புள்ள பிறந்தா கூட வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆம்பளையா பாவிச்சு அவங்களுடைய செக்ஸ மறைச்சு ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து நம்மளுடைய சகோதரர்களுக்கு இருக்குது. ஆனால் அதை அனைத்துமே நாம் கடந்து விட்டு நாம் யதார்த்தமாக நம்மளுடைய தினசரி கேளிக்கைகள்ல நம்ம இங்க ஈடுபட்டு இருக்கிறோம். நம்ம இது நடக்கவே கூடாது. எங்கேயோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் இங்க இருக்கக்கூடிய மசூதிகள்ல அவங்க தொழுகை நடத்துறாங்க, நம்ம அவங்கள பார்த்து கத்துக்கணும். அவன் கற்பழிக்க வரவன், வீட்டை கொளுத்த வரவன், இல்ல அங்க வந்து கோயிலை இடிக்க வரவன், இவன் திமுக காரன், இவன் இந்த ஜாதி, இவன் பிராமணன், இவன் தலித்துன்னு பார்த்து கற்பழிக்கிறது இல்ல, வீடுக்கு தீ வைக்கிறது இல்ல. ஒரே வார்த்தை தான், இவன் ஹிந்து, இவன் காபிருங்கிற ஒரே ஒரு அடிப்படையில மட்டும்தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாரையும் புகுந்து கற்பழிக்கிறான், ஒவ்வொரு வீட்டையும் கொளுத்துறான். இதெல்லாம் என்ன நாங்க பொய் சொல்றோமா? கிடையாது. எல்லா காணொலிகள் முதற்கொண்டு வருது. ஒரு பொண்ணை கட்டி போட்டுங்க, இந்த மாதிரி ரவுண்டானா முன்னாடி வாயை கட்டி கண்ணை கட்டி உட்கார வச்சு கதற விடுறானுங்க. நடு ரோட்ல ஒரு திருமணமான பெண்மணிய, நடுவயது பெண்மணிய தோப்பு கரணம் போட வைக்கிறானுங்க. பர்தா போட்டுட்டு இருக்கிற பெண்களோட அவங்க முன்னாடி. இந்த அநியாயங்கள்லாம் யாருக்குமே கண்ணுக்கு தெரியலையா? இதை நாம் உடனடியாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய தருணம் இது. நம்ம CAA NRC படி நம்ம வந்து பாகிஸ்தான்ல புறக்கணிக்கப்பட்ட இந்துக்களுக்கு நம்ம குடியுரிமை கொடுத்து நம்ம இங்க கூப்பிடுறோம். அதே பட்டியல்ல பங்களாதேஷி இந்துக்களை அந்த பட்டியல்ல சேர்த்து ஒண்ணு அவங்களை உடனடியாக காப்பாற்றுவதற்காக அவங்க அவங்களுடைய தாய் மண்ணான இந்தியால அவங்களுக்கு நம்ம அடைக்கலம் கொடுக்கணும். எவ்வளவு எவ்வளவோ இனங்களுக்கு நம்ம வந்து இந்தியா அடைக்கலம் கொடுத்திருக்கிறோம். நம்ம பார்சிகளுக்கு கொடுத்திருக்கிறோம். நம்ம வந்து பௌத்த மதத்தை சேர்ந்தவங்க வந்து அங்க புறக்கணிக்கப்படுறாங்கன்னு நம்ம வந்து ஒரு தனி ஊரை ஏற்படுத்தி அவங்களுக்கு நம்ம அடைக்கலம் கொடுத்தோம். ஏதேதோ இனத்துக்கு அடைக்கலம் கொடுத்தோம். ஆனால் இந்துக்கள் எங்கே பாதிக்கப்பட்டிருந்தாலும் எனக்கு தெரியும்.